இன்னைக்கு வந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் இறந்து 35 வருஷத்துக்கு மேலே ஆயிப்போச்சு. இன்னைக்கு சினிமா விழாவில் வந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் பேரை குறிப்பிடோம்னா அதான் மனிதன், மாமனிதன். அவர் சினிமாவுக்கு அர்ப்பணிப்பு. இன்னைக்கு சொல்லும்போது எத்தனை பாடல்கள் சொன்னாங்க, அவர் படங்கள், கதைகள். நீங்கள் சொன்னீங்களே புனேதி சார், கடைசி வில்லனை மன்னிச்சு வர்றது எம்ஜிஆர் மட்டும்தான் சார். நாங்களும் சுட்டு கொண்டு விடுவோம், வெட்டி கொண்டு விடுவோம். மாடு நம்பியாரை கொண்டிருக்காரா, அசோகனை கொண்டிருக்காரா, வீரப்பா கொண்டிருக்காரா? சாவ விட மாட்டார், திருத்தி மனுஷன் ஆக்குவார். அவர் தான் ஹீரோ, அவர் தான் கதாநாயகன். ஹீரோ நடிக்கிறது வேற, கதாநாயகனாக வாழ்றது வேற. கதையில் வந்து கதாநாயகங்கிறது அப்படி இருக்கணும். அது இன்னைக்கு எம்ஜிஆர் பற்றி பேசுகிறோம்னா, நான் வந்து அது 35 வருஷம் நான் பார்க்குறேன். 35 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு மனுஷனை பற்றி பேசிக்கிருக்கோம். அப்போ அவர் ஆழமாக விதையை.